வேதாகம வினா விடை யாத்திராகமம் அதிகாரம் ஒன்று. யாக்கோபின் கர்ப்ப பிறப்பானோர் மொத்தம் எத்தனை பேர்? பதினொன்று, பன்னிரண்டு, எழுபது, இரண்டு. சரியான விடை எழுபது. யாக்கோபின் குடும்பத்திலிருந்து எகிப்திற்குள் நுழைந்த முதல் நபர் யார்? யாக்கோபு, யோசேப்பு, பென்யமின், யூதா. விடை யோசேப்பு. Egypt நாட்டில் Israel மக்கள் ஒடுக்கப்படும் முன் எப்படி இருந்தார்கள்? சரியான விடை மிகுதியும் பலுகி ஏராளமாய் பெருகி பலத்திருந்தார்கள், தேசம் அவர்களால் நிறைந்தது. யாரை அறியாத புதிய ராஜன் ஒருவன் எகிப்தில் தோன்றினான்? யோசேப்பை, யாக்கோபை, இஸ்ரவேலை, இயேசுவை. விடை யோசேப்பை. பார்வோனால் Israel மக்கள் ஒடுக்கப்பட்டு எதை கட்டினார்கள்? சரியான விடை பித்தோம், ராமசேஸ் என்னும் பண்டசாலை பட்டணங்களை கட்டினார்கள். எகிப்தின் ராஜா சிப்பிராள் பூவாள் என்னும் எபிரேய மருத்துவச்சிகளோட என்ன சொன்னான்? சரியான விடை ஆண் பிள்ளைகளை கொன்று போடுங்கள். மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் என்ன செய்தார்கள்? சரியான விடை ஆண் பிள்ளைகளை உயிரோடே காப்பாற்றினார்கள். எகிப்தின் ராஜாவினிடத்தில் பொய் சொல்லி பிள்ளைகளை காப்பாற்றினதால் தேவன் மருத்துவச்சிகளுக்கு என்ன செய்தார்? சரியான விடை நன்மை செய்தார். இந்த வினா விடை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.